உண்மையாலுமே ஒரு பிச்சைக்காரன் குபேரன்னா இந்த படம் தான். ஓகேவா? அப்படி அழகா கருத்தை சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த குபேர பிச்சைக்காரங்களுக்கு அஞ்சு வருஷமா பிரியாணி சோறு தான் போட்டுட்டு இருக்காரு, அதையும் காட்டியிருக்காரு. எனக்கு இது விளக்கமே தெரியாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அதே அண்டா பிரியாணியை நான் சாலிகிராம் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்து கருத்தை சொல்லியிருக்காங்க. படம் ஒவ்வொரு சீனுமே படமே பார்க்க உள்ள அவங்க ரசிகர்கள் ஒரே ஆற வாரம் கத்தி வாரம், அப்படிதான் கத்தி வரும் ரத்தம் வரும்ன்ற மாதிரி பாசம் வருது. ஓகேங்களா? ஒரு ஐம்ப ஒரு லட்சம் கோடியை டிரான்ஸ்பர் பண்றதுக்கு பிச்சைக்காரனை வச்சு மூவ் பண்றாங்க. கதை புதுசா இருக்குது. நம்ம வந்து நாகார்ஜுன் சார் படம் எடுத்திருக்கிறதால புரியல, நாகார்ஜுன் சார் எடுத்து தமிழுக்கு கொடுத்திருக்கிறாரு. இது முழு தமிழ் படம் கிடையாது, அது எல்லாருமே நமக்கு தெரியும். கண்டிப்பா அஞ்சு லாங்குவேஜ்லயும் நம்ம dhanush தமிழன்டா இந்த பிச்சைக்காரனா எப்படி நடிக்க முடியும்ன்றத அப்படி நடிச்சு காட்டி இருக்குது. கடைசி வரைக்கும் இப்ப கூட என்னால குபேரன் உணரவே முடியல. அப்படி அந்த கதாபாத்திரமாவே நடிச்சிருக்கிறாரு. மியூசிக்கு ஒரு பாட்டு பாடி இருக்கிறாரு, ரிப்புக்கு பணத்தை எடுத்து எரிக்கிறதுக்கு. கடைசியா ஒரு குழந்தைக்கு பத்தாயிரம் கோடியை கொடுத்து படத்தை ஃபுல்பில் பண்ணிருக்காங்க. கதை லைட். உண்மையாலுமே பிச்சைக்காரனா, உண்மையான பிச்சைக்காரனா லைவ்ல நடிக்க முடியும்னா நம்ம dhanushக்கு தான். ஓகேவா? பிச்சைக்காரனை கூட தூக்கி சாப்பிட்டுட்டாரு. யாரு? விஜய் ஆண்டனிய கூட தூக்கி சாப்பிட்டுட்டாரு. நடிப்புல அசுரன். ஆமா, எந்த விஷயமுமே கிடையாது. அவரு எல்லாருக்கும் பொது சொத்து தான். ஓகேவா? நாங்க யாரையும் எதுக்கும் எப்பயும் ஒதுக்கி பார்க்க மாட்டோம். நாங்கெல்லாம் நடிக்கிறவங்க எல்லாம் கூத்தாடி பயலுக எல்லாருமே ஒரே இனம் தான், ஒரே மொழி தான், எல்லாருமே ஒண்ணுதான். ஓகேவா? ஓகே. அப்படி ஒரு பிச்சைக்காரனாவே வாழ முடியும் அப்படின்னா என் சிவா, என் சிவன் ஆகிய என் dhanush தான். சிவாய சிவாசி சிவா சிவாய போற்றியே நமச்சிவாயம் போற்றியே அப்படின்ற மாதிரி சூப்பரா நடிச்சு கொடுத்திருக்கிறாரு. Super super super. Okay.
Kuberaa Kuberaa பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. dhanushோட ஆக்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கு. எந்த படத்தும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டராக மெனக்கெட்டு பண்ணுறாரு. ஒரு நடிகனால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அவரை அவ்வளோ பேர் அவ்வளோ இதுவாக பேசுகிறாங்க, குறை சொல்கிறாங்க. ஆனால் அவர் நடிப்பு யாராலுமே மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடிப்பு அசுரன் அவர்.
மூணு மணி நேரம் படம், அதில் கண்டென்ட் இருக்குது அந்த அளவுக்கு. அதனால தான் அந்த மூணு மணி நேரம் வந்து அவ்வளோ இதுவாக எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. நல்லா ஒர்க் ஆயிருக்கு. மூணு மணி நேரம் போர் அடிக்கல, அந்த அளவுக்குலாம் இல்லை படம். போர் அடிக்காத மாதிரிலாம் படம் கிடையாது இது. ரொம்ப நல்ல மெசேஜ் இருக்குது, என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கண்டென்ட் இருக்குது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சிபிஐ ஆஃபீஸராக வராரு, ஒரு சின்சியர் சிபிஐ ஆஃபீஸராக வந்து அவர் மூலியமாக கதை ஸ்டார்ட் ஆகுதே. அதுக்கப்புறமா dhanush Rashmika எல்லாம் வராங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, கனெக்ட் ஆகுது. ஆ இருக்காங்க படத்தில். மற்ற படத்தில் மாதிரி ஹீரோயின்லாம் வந்து போகிற மாதிரிலாம் இல்லை, இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. நல்லாவும் இருந்துச்சு dhanushும் அவங்களும் பார்க்கும்போது. கெட்டப் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்த dhanushுக்கும் படம் முடியுமே பார்த்த dhanushுக்கும் அவ்வளோ வேரியன்ட் இருக்குது. ஒரு பிச்சைக்காரனாக இருந்து தேவாவாக மாறி போகிற சீனாக இருக்கும். எல்லாமே வந்து ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர். மியூசிக் டிஎஸ்பி பயங்கரமாக இருந்துச்சு. அந்த சாங்க்கு செம்ம வைப் பண்ணுங்க தேட்டரில் போய் வா சாங்க்கு, அந்தளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அதில். நானா ஃபைவ்க்கு ஃபைவ் தான். நல்லா நல்லா இருந்துச்சு, நான் ரொம்ப மாசாக இருந்துச்சு. dhanushோட
பட் எல் எல்லாருமே இந்த கதையில என்ன வந்திருக்கு அப்படின்னா, எல்லாருமே ஒரு மனுஷங்க தான். ஸோ எங்களையும் மனுஷங்களா பாருங்க, நீங்க மட்டும்தான் வாழணும்னு நினைக்காதீங்க, எங்களையும் வாழ விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுல ஸ்கேம் அந்த இது எப்படிலாம் உருவாக்குறாங்க, அதுல நாகார்ஜுனோட பிளே எல்லாம் எந்த அளவுக்கு இருந்தது, அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆக்டிங் ரிலேட்டடா எல்லாரோட ஆக்டிங்குமே உண்மையிலே சூப்பரா இருந்தது. செம்ம கனெக்ட் ஆச்சு. உண்மையிலே dhanush சார் அவ்வளோ பெரிய ஹீரோ, உண்மையிலே இந்த ரோல் எடுத்து பண்ணதே பெரிய விஷயம். அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு சீன் தான், ஒரு அந்த அவ்வளோ பெரிய குப்பை லாரிக்குள்ள இருந்து விழுவாரு, அந்த கு- இதெல்லாம் போய் உள்ள விழுவும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஸோ அதுபடி எல்லாமே ஓகே. பட் ரசிகர்களாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கொடுத்துருக்கலாமோ, ஸ்பீடு இல்லையோ, ஸ்லோவாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுது.
ஓகே.
ஆ வாங்க. சாரிடா சாரிடா. ஓகே, படம் எப்படி சார் இருக்கு?
kuberaa படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நமக்கு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஏன் இல்லைன்னா ட்ரெய்லர்லேயே சொல்லிட்டாங்க படம் இந்த மாதிரி தான், நீங்க ரொம்ப கமர்ஷியலா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்னு. பட் என்னன்னா ட்ரெய்லர்ல உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்த அந்த விஷயத்தை தான் அப்படியே ஃபுல்லா ஒரு மூணு ஹவர் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெய்லர்லேயே கதை என்னன்றது நமக்கு ரிவீல் ஆயிடுது. ஸோ அந்த ஒரு இந்த மாதிரி தான் கதை முடிய போகுதுன்றது ஆரம்பத்திலே நமக்கு கொஞ்சம் ப்ரெடிக்டபிளா இருக்கு. என்னன்னா படத்துல மைனஸ் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து செகண்ட் ஹாஃபோட பாதி வரையுமே நமக்கு ரொம்ப வந்து ஓவர் எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி இந்தந்த கேரக்டர் இப்படிதான் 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 சொல்லிட்டு படத்தை அங்கேயே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அங்க மேபி கொஞ்சம் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் வந்து வச்சிருக்கணும். முழுக்க முழுக்க தெலுங்கு ஆடியன்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ண மாதிரி அந்த டேரக்டர் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி எடுத்துட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்கு. ரேட்டிங் கொடுக்கலாம், ஒரு ஃபைவ்க்கு ஒரு த்ரீ வந்து கொடுக்கலாம். மற்றபடி நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து பெருசா வந்து செட் ஆகாது. மேபி அந்த செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் கொஞ்சம் கிறிஸ்பா போகாது. என்னன்னா dhanush சார் வச்சு படம் எடுக்கிறோமே அந்த ஒரு கிறிஸ்ப்னஸ் இல்லாம படம் ஓடிடாது அப்படின்ற ஒரு இதுல வந்து கடைசியா வந்து கொஞ்சம் கிறிஸ்பா வச்சிருக்காங்க. மத்தபடி வந்து ஒரு டிசப்பாயிண்டிங்கா தான் இருக்கு படம்னு சொல்லணும், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே, இப்ப ராஷ்மிகா பத்தி நீங்க பண்ணணும்னா என்ன என்ன சொல்லுவீங்க?
சாரி, ராஷ்மிகா வந்து இந்த இந்த இதுல அவங்களும் எஃபோர்ட் போட்டிருக்காங்க.
ராஷ்மிகா பத்தி ஒரு கமெண்ட்
என்னன்னா dhanush சார் ராஷ்மிகா எங்கெங்க வராங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு எங்கேஜிங்கா போகும். மத்தபடி வந்து நாகார்ஜுனா சார் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்க நாகார்ஜுனா சார் மாதிரி ஒரு பெரிய வெயிட்டான ஒரு பெரிய ஹீரோ, ஒரு வில்லன் மாதிரியான கேரக்டர் எடுத்துட்டு வந்து நீங்க அவ- அவரை பிளாக்மெயில் பண்ணுவாங்க வில்லன். ஸோ அப்படி அவர் பிளாக்மெயில் பண்ணி அவர் ஒரு மாதிரி பம்பி பம்பி நடிக்கிறதெல்லாம் நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க, ஐ மீன் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. மேபி அந்த மாதிரியான விஷயங்கள் மாத்திருக்கணும். ராஷ்மிகா டீசெண்டா பண்ணியிருக்காங்க.
thank you sir.
ரொம்ப ஒரு நல்ல படம் ப்ரோ. நிறைய பேர் இந்த ரன் டைமை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பட் உங்களுக்கு எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடுச்சுன்னா படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே உட்காந்து அந்த ஒன் எயிட்டி மினிட்ஸுங்கிறது ஒன்று பெருசாக தெரிய போகிறது இல்லை. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, dhanush மாதிரி ஒரு நூறு கோடி பிஸ்னஸ் உள்ள ஒரு நடிகர் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்கவே வேணாம். யார் வேணால் இந்த படத்தை ஒரு சின்ன நடிகரை உட்கார வச்சு குப்பை மேட்டில் மூஞ்சில கரியை பூசி நடிக்க வச்சிருக்கலாம். ஆனால் dhanush மாதிரி ஒருத்தர் இது பண்ணது தான் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் அவர் டெடிகேஷனுக்காகவும் அவர் மேலே ஒரு நிறைய ஹேட்டட் இருக்குல்ல, அதை உடச்சி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. எல்லாருமே ஒரு தமிழ் ஸ்டார் வந்து தெலுங்குல போய் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணுங்கிறதுக்காகவே சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுப்பேன்.
dhanush சாரோடைய பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கு?
ஆஸ் நம்ம சொல்ல வேணாம், dhanush sir performance அப்படி ஒரு வெர்சடைல் கிங் அவரு. தெலுங்குலேயும் வந்து வெர்சடைலாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் எமோஷன்ஸ்லாம் அப்படி கேரி பண்ணியிருக்காரு. ஒரு இன்னசென்ட் பெக்கராக தான் வராரு படத்தில். அந்த எமோஷன்ஸை கேரி பண்ண விதம் ரொம்ப அழகாக இருக்குது. டெஃபினட்டாக வந்துட்டு இந்த வருஷத்தோட தெலுங்கு மூவிஸில் one of the top contender for national அவார்டாக இருப்பார்.
ராஷ்மிகா மந்தனா அவங்களோட ரோல் எப்படி இருக்கு?
ராஷ்மிகா, நாகார்ஜுனா அவங்களாம் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் தான் படத்தில். ஒரு மாதிரி ரொம்ப ஹீரோ லைக் எலிவேட்டட் சீன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, இம்பாக்ட்லாம் கிடையாது, சும்மா அப்படியே சப்போர்ட் பண்ணுறாங்க. நாகார்ஜுனாவை வந்து ஃபைனலில் போட்டுறாங்க. ஸோ வந்துட்டு ஒரே நிமிஷம், இவன் வேற வந்துட்டான். நான் சரி நம்ம போவோம்.